வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் கௌதமி நந்தபாலா. முதலில் தலைப்புச் செய்திகள். கோப் குழுவின் அறிக்கை இன்று பாராளுமன்றத்தில். சர்ச்சைக்கு வித்திட்டுள்ள கோப் அறிக்கை தொடர்பான விவாதம் அடுத்த வருடத்திலேயே இடம்பெறும் சாத்தியம். ஆனையிறவில் புதிய ரயில் நிலையம் நேயமிகு தரிப்பிடம் எனும் பெயரில் இன்று மக்கள் பாவனைக்கு. விலை குறைப்பு செய்யப்பட்ட மருந்து வகைகளின் விற்பனை தொடர்பில் சுகாதார அமைச்சு தொடர் அவதானம். இந்தியா நியூசிலாந்து சுற்றுலாத்துறை நிகழ்வில் நியூசிலாந்து பிரதமர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் கோப் குழு கடந்த 18 மாதங்களாக மேற்கொண்ட ஆய்வறிக்கை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பாராளுமன்ற வரலாற்றில் முன்வைக்கப்படும் பாரிய அறிக்கை இதுவென கோப் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்னித்தே குறிப்பிட்டார். இந்த அறிக்கையை கருத இயலும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று இந்த அறிக்கையை சமர்ப்பித்தாலும் இதற்கான விவாதத்தை இந்த வருடத்திற்குள் நடாத்த முடியாமல் இருக்கும் என கோப் குழு உறுப்பினர் பிரதி அமைச்சர் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளார். அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்த பின்னர் அதனை பாராளுமன்றத்தில் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பார்வையிட முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் இன்று முற்பகல் 10:30க்கு கூட உள்ளது. சர்ச்சைக்கு வித்திட்டுள்ள முறிகள் விநியோகம் தொடர்பிலான கோப் அறிக்கை இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் நாட்டிலிருந்து தப்பிச் சென்றுள்ளமை தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. நல்லாட்சியும் ஜனநாயகத்துக்கும் பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கும் இது கௌரவம் அளிக்கும் செயற்பாடாக தெரியவில்லை என மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். மக்களின் பணத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய அரசு அதனை கபலீகரம் செய்த ஒரு நபரை தப்பிச் செல்ல விட்டு வேடிக்கை பார்ப்பது அரசாங்கத்தின் நிலைமையை நன்கு புலப்படுத்துவதாக அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். வடபகுதிக்கான ரயில் மார்க்கத்தின் ஆனையிறவு ரயில் நிலையம் இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட உள்ளது. இந்த ரயில் நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக கல்வி அமைச்சு, பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து நிதி உதவி கிடைத்ததாக ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் விஜய சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தவிர்த்த ஏனைய சகல மாகாணங்களினதும் பங்களிப்பு ஆனையிறவு ரயில் நிலைய நிர்மாணத்திற்கு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ரயில் நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக சுமார் 22 கோடியே 54 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகை செலவிடப்பட்டுள்ளது. இதில் 1 கோடியே 64 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகை பாடசாலை சமூகத்தினர் மற்றும் நலன் விரும்பிகளிடம் இருந்து அன்பளிப்பு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் மேலும் தெரிவித்துள்ளார்.
களம் பல கண்ட மன்னராட்சி, பசுமை தழைத்த விவசாய புரட்சி, தொல்லியல் மிளிர்ந்த கலை ஆட்சி.
வரலாற்றில் பயணித்து எதிர்காலத்தை செதுக்கிடுவோம். கிராம ராஜ்ய சபைகளை நடைமுறை சாத்தியமாக்கும் சரித்திரத்தை தழுவிய சமகால பயணம்.
மக்கள் சக்தி, மக்கள் அணி, நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒருமித்த கருத்துடையோர் ஒன்றிணைவோம். புத்தாக்க சிந்தனைகளை கொண்ட புதுயுகம் படைப்போம்.
மக்கள் சக்தி, மக்கள் அணி கிராமிய அமைப்பு அனைத்து கிராமங்களின் கிராம சேவகர் பிரிவுகளிலும்.
இன்று முதல் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை புத்தளம் ரயில் மார்க்கத்தின் ஒரு பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க ரயில் நிலையத்திற்கும் நீர்கொழும்பு ரயில் நிலையத்திற்கும் இடையில் உள்ள பகுதியில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றமையினாலேயே புத்தளம் ரயில் மார்க்கத்தின் ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று காலை 9:45 தொடக்கம் எதிர்வரும் 31ஆம் தேதி காலை 5 மணி வரை குறித்த ரயில் மார்க்கம் மூடப்படவுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த நாட்களில் கோட்டையிலிருந்து சீதுவை, சீதுவையிலிருந்து கோட்டை வரை வழமை போல் ரயில் போக்குவரத்து நடைபெறும் என ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்தோடு சிலாபத்திலிருந்து நீர்கொழும்பு, நீர்கொழும்பிலிருந்து சிலாபம் வரையிலான ரயில் போக்குவரத்து புதிய நேர அட்டவணையின்படி இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விலை குறைக்கப்பட்ட 48 வகை மருந்து பொருட்களின் விலை கட்டுப்பாட்டு மக்களுக்கு பயன்படும் விதம் தொடர்பில் கண்காணிக்க சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்ட விலைக்கு ஒப்ப சில மருந்தகங்களிலும் மருந்து பொருட்களை கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை காணப்படுவதாக மக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைத்ததை அடுத்தே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் ஔடத தர பரிசீலனைகள் மேற்கொள்ளப்பட உள்ளமை தொடர்பிலும் அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். மருந்து பொருட்களை மறைத்து வைத்து தட்டுப்பாட்டை காண்பிக்க சிலர் முயற்சி செய்வது தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி கராபிட்டியவில் நிர்மாணிக்கப்படவுள்ள புற்றுநோய் வைத்தியசாலைக்கு நிதி சேகரிக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் நடைப்பயணத்தின் 22ஆம் நாள் இன்றாகும். இந்த நடைப்பயணம் நேற்றைய தினம் பாணந்துறையில் ஆரம்பமாகியது. இன்றைய தினம் 670 கிலோமீட்டர் வரை பயணிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நடைப்பயணம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் கடமையில் உள்ள வானிலை அதிகாரி முகமது சாலிஹின்.
வரும் 29ஆம் திகதிக்கு பின்னர், அதாவது நாளை முதல் நாடு முழுவதிலும் அதிக மழையுடனான வானிலையை எதிர்பார்க்க முடியும். மத்திய வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு வடகிழக்கே தற்பொழுது 700 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள கியான் எனும் சூறாவளியானது வலுவான தாளமுக்கமாக நலிவடைந்துள்ளது. இது மேலும் நலிவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இலங்கைக்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தாது. வட மற்றும் வடமத்திய மாகாணங்கள் தவிர்ந்த நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் கொழும்பு தொடக்கம் காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கிலிருந்து தென்மேற்கு திசையினூடாக வீசக்கூடும். கடல் பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதுடன் கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
இலங்கை ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது உத்தியோகப்பற்ற ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் ஏ அணி 109 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது.
குருநாகல் வெலகெதர மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் ஏ அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 347 ஓட்டங்களை பெற்றது. பந்துவீச்சில் ஷெஹான் ஜாசூரி 54 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை ஏ அணி 42.2 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 238 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டது. அதிகபட்சமாக ஷெஹான் ஜாசூரிய 119 ஓட்டங்களையும் சரித் அசலங்க 44 ஓட்டங்களையும் பெற்றனர்.
இத்துடன் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.